வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து இந்தியா இங்கிலாந்து மேட்ச் நடந்தது பார்த்தீங்களா, ஃபோர்த்து TEST MATCH. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான மேட்சுங்க. மான்செஸ்டரில் நடந்தது. இப்போ வந்து இங்கிலாந்து வந்து ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்தியா வந்து ஒரு மேட்ச்சு. ஸோ டூ ஒன்னு இருக்குது. ஸோ இது வந்து எப்படியாச்சும் ஜெயிச்சு டை ஆகணும், டூ டூ இருந்தால் அப்புறம் ஃபைனல் மேட்ச்சில் பார்த்துக்கலாம் அப்படின்றது. அவங்க வந்து இந்த சீரீஸை வந்து வின் பண்ணணும்னு சொல்லி நம்ம எப்படியாச்சும் இந்த மேட்ச் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப போராட்டமாக இருப்பாங்க அவங்க இங்கிலாந்து. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது இருக்கும்னு நினச்சி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து டாஸ் போட்டாங்க. டாஸில் வந்து ஸ்டோக்ஸ் தான் வந்து ஜெயிச்சுட்டு நம்மளை வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ண சொல்லிட்டார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிக்கெட்டில் வந்து TEST MATCH வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இந்த சீரீஸ் மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். இங்கிலாந்து கூட எப்பவுமே ரொம்ப போராக இருக்கும், எப்படா முடியும்னு இருக்கும். பார்க்கணும். இந்த அஞ்சு மே நாலு மேட்சுமே இது நடந்ததும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. எப்படின்னா இவங்க ஒரு பக்கம் நல்லா விளையாடுறாங்க, அவங்க ஒரு சமயம் நல்லா விளையாடுறாங்க, பவுலிங் சூப்பராக ஒரு மாற்றி மாற்றி விளையாடுறாங்க. யார் ஜெயிப்பா தோப்பா அப்படிங்கும்போது ஈக்குவல் டஃப்பாக இருக்குங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா உண்மையிலேயே. சரி, ஃபஸ்ட்டு வந்து இந்தியா வந்து பேட் பண்ண வந்தாங்க. ஓப்பனிங் வந்து ஜெய்ஸ்வாலும் ராகுலும் வந்தாங்க. வந்துட்டு அதில் வந்து ஜெய்ஸ்வால் வந்து விளையாந்து என்னென்னா ஒரு த்ரீ ஃபிஃப்டி எயிட் எடுத்தாங்க. நம்ம இந்தியா வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் யாருமே வந்து செஞ்சுரி போடலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட் பண்ணாங்க. பேட் பண்ணி சிக்ஸ் சிக்ஸ் நைன் அறுநூற்றி அறுபத்தொம்போது எடுத்தாங்க. ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவுட்டு அதில் வந்து ரூட்டும் ஸ்டோக்ஸும் வந்து செஞ்சுரி போட்டாங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லெவன் ரன்ஸ் வந்து நம்ம வந்து அவங்களோட கம்மியாக இருந்தோம். அவங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எடுத்ததை விட நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் லெவன் கம்மியாக இருந்தோம். ஸோ நம்ம செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்தோம். செகண்ட் இன்னிங்ஸில் எப்படின்னா நம்ம அந்த த்ரீ லெவனையும் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நம்ம அதை விட வந்து ஜாஸ்தியாக எடுக்கணும், அவங்கள விட வந்து ஜாஸ்தியாக எடுக்கணும். இதெல்லாம் எடுத்தால் தான் வின் பண்ண முடியும். இல்லை ட்ரா கூட பண்ணுறதுக்கும் அப்படி தான் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு த்ரீ லெவனும் எடுக்கணும். ஸோ எல்லாருமே எல்லாருமே நினச்சோம். நம்ம கூட நான் கூட நினச்சோம் இது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களை எப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா எடுப்பாங்க, ரன்னு ஸ்கோர் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரன்னு கம்மியாக இருக்கும், விக்கெட் டக்கு டக்குன்னு போயிடும். அப்படி தான் நடக்கும் மோஸ்ட்லி. அதனால இவங்க வந்து அது எப்படி எடுக்க முடியும், அதுக்கப்புறம் விக்கெட் போகாமல் சொல்லி ரொம்ப இதாக இருந்தது. க கண்டிப்பாக வந்து என்னென்னா எல்லாரும் வந்து ஐயோ இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஏன்னா அது மாதிரி அவ்வளோ த்ரீ லெவன் எடுக்கிறதுக்குள்ளேயே அவங்க ஆல் அவுட் ஆகிடுவாங்களோ. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே வந்து த்ரீ ஃபிஃப்டி எயிட் தான் எடுத்தாங்க. ஸோ த்ரீ லெவன்லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக இன்னிங்ஸ் ரொம்ப அசிங்கமாக இருக்குமே என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பண்ணிட்டு இருந்தோம். சரி வந்தாங்க ஓப்பனிங். பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் ஜீரோலேயே அவுட் டக் அவுட் ஆகிட்டார். அப்புறம் சாய் சுதர்சனும் டக் அவுட் ஆகிட்டார். ஸோ ராகுலும் கில்லும் தான் விளையாந்தாங்க. அவங்க விளையாந்தாங்க. இன்னைக்கு ஃபோர்த் டே ஃபோர்த் டே தான் வந்து இவங்க டே ஃபோரில் தான் இவங்க இந்தியா வந்து அவங்க முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அவங்க வந்து டே ஃபோரில் வந்து எப்படின்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் விளையாந்தாங்க. விளையாந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சுது. முடிச்சோன்னு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி அதாவது டே ஃபோர்லேயே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு அவங்க முடிச்சதுக்கப்புறம் நமக்கு எடுத்துட்டோம். நம்ம நம்ம டைமில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கெலாம் நம்ம ஆரம்பித்தோம். ஆரம்பித்தோம் அன்றைக்கி ஃபுல்லாக லெவன் ஓ கிளாக் வரைக்கும் விளையாடணும். அடுத்த நாள் ஃபுல்லாக விளையாடணும். ஸோ ரொம்ப கண்டி கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும் தான் எதிர்பார்த்தோம். யாருமே வந்து மேட்ச் ட்ரா ஆகும்னு நினச்சே இருக்க மாட்டோம்.
விளையாட ஆரம்பிச்சு ரெண்டு விக்கெட் வேறு போயிடுச்சு, டக் அவுட்டுக்கு போயிடுச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கில்லும் ராகுல் தான் விளையாண்டாங்க. விளையாண்டு ஓரளவு வந்து நல்லா விளையாண்டாங்க. அப்படியே வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து சரியாக விளையாடல கில். ஸோ அதனால அவருக்கு சில பால் சரியாக விளையா வரல போகல அப்படிலாம் சொல்லி நிறைய விமர்சனம்லாம் வந்தது அவருக்கு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் மனசுலேயே வந்து நம்ம வந்து அவங்கள ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம ஜெயிக்கணும், அவங்கள ஜெயிக்க விடக்கூடாதுன்னு ஒரு தாட் எல்லாருக்குமே இருந்து ஒரு டீம் ஒருத்தன் அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட்டோட ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கண்டிப்பாக நம்ம வந்து தோத்துடக்கூடாதுங்கிற ஒரு மனப்பான்மை எல்லாருக்கும் இருந்தது. அது கேப்டன் ஆன கில்லுக்கும் வந்து ரொம்ப இருந்தனால ரெண்டு பேரும் அருமையாக விளையாண்டாங்க, அவ்வளோ சூப்பராக விளையாண்டாங்க. அவங்களும் என்னென்னமோ பவுலர்ஸ்லாம் மாற்றி மாற்றி பார்த்தாங்க, விக்கெட் எடுக்க முடியல. ஸோ மொதல் நாள் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் வந்து மொதல் நாள் எவ்வளோ எடுத்திருந்தாங்கன்னா ராகுலும் கில்லும் வந்து ஒன் செவன்ட்டி ஃபோர் ரன்ஸ் வந்து பார்ட்னர்ஷிப்புங்க. இதில் வந்து கில் செவன்ட்டி எயிட்டும் ராகுல் எயிட்டி செவனும் எடுத்திருந்தாங்க. ஃபோர்த் டே ஸ்டம்ப்ஸ் அப்போ இருந்தது. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து லாஸ்ட் டே வந்து இருக்குது. ஸோ எப்படி கண்டிப்பாக ரிசல்ட் வரணும், அவங்களும் வந்து ஈஸியாக அவுட் பண்ணிடலாம், இவங்க ரெண்டு பேர் தான் முக்கியமான, ராகுலும் கில்லு தான், இவங்க போயிட்டாங்கன்னா அடுத்தப்பல வந்து எல்லாரையும் எடுத்துடலாம் சொல்லி ரொம்ப இதாக இருந்தாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப கண்டிப்பாக வந்து இந்த இங்கிலாந்து ஜெயிச்சிருங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம் எதிர்பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ராகுல் வந்து நைன்டி ரன்ஸில் அவுட் ஆயிட்டு, அவுட் ஆனால் நல்லா ஒரு ஹோப் வந்திருக்கும் இங்கிலாந்துக்கு. அப்பா ராகுல் போயாச்சு, இந்த கில் மட்டும்தான் இருக்காரு, மற்ற இந்த சைடு வரவங்களாம் அவன் பெருசாக ஜடேஜா வேணால் எடுப்பார், ஒரு சமயம் எடுப்பார், எடுக்க மாட்டார், வேறு வாஷிங்டன் மற்ற டெய்லி எடுத்து தான் இருக்காருன்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்தார். பேண்ட் வரல, ஏன்னா அது ஒரு பாவம் பாருங்க. பேண்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து விளையாண்டார், அடிபட்டு காலில் வந்து ஃப்ராக்சர் ஆயிருந்து அதோட விளையாடுவேன்னு சொல்லி பாவம் விளையாண்டாரு. அது ரொம்ப மோசமாயிடும், சிக்ஸ் வீக்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க டாக்டர்ஸ். அதனால இந்த தடவை வரல. ஸோ கடைசியில் இருந்தால் வந்திருப்பாரா என்னன்னு தெரியல, வரல. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டார். வந்து கில்லும் அவரும் விளையாண்டாங்க. விளையாந்து அன்னைக்கு அடுத்த நாள் வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. ஃபிஃப்த் டே அன்னைக்கு ராகுல் அவுட் ஆனோன்னு ரெண்டு பேரும் விளையாந்து அவ்வளோ அருமையாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. கில் வந்து ஒன் not three century போட்டார். செஞ்சுரி போட்டு ஒன் not த்ரீல அவுட் ஆயிட்டார். ஸோ கண்டிப்பாக வந்து ஹோப் ஜாஸ்தியாக இருக்கும் இங்கிலாந்துக்கு, எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும். இப்போ இவங்களும் போயிட்டாங்க, நாலு விக்கெட் போச்சு. இதுவே இவங்கெல்லாம் இருந்து இன்னும் அந்த த்ரீ லெவலெல்லாம் கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் எப்படிலாம் எடுக்க முடியும்னு சொல்லி சுத்தமாக நம்பிக்கையே இல்லாமல் தான் இருந்தது. பார்த்தா அடுத்து வந்து ஜடேஜா வந்தார். ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரம் அவ்வளோ வந்து ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி போடுற வரைக்கும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக விளையாண்டாங்க. அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணாங்க அவுட் பண்ணுறதுக்கு, முடியல. விளையாண்டுட்டு அதுக்கு ஜடேஜா ஃபிஃப்டி போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு மாதிரி நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாட ஆரம்பிச்சு என்னென்னமோ இவங்க ட்ரை பண்ணுறாங்க, பவுலர்ஸ் மாற்றி பார்க்குறாங்க, முடியலை, சுத்தமாக முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஓவர்ஸ் தான் இருந்தது அன்றைக்கி முடியறதுக்கு வந்து லாஸ்ட்டு முடியிற அன்றைக்கி ஃபோர்டீன் ஓவர்ஸ் தான் பாக்கி இருந்தது. அப்போ ஜடேஜா எயிட்டி நைனும் வாஷிங்டன் சுந்தர் வந்து எயிட்டியும் இருந்தாங்க. ஸோ ஸ்டோக்ஸுக்கு என்னென்னா அவர் வந்து ஜடேஜாவிட்ட கேட்குறாரு, ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கலாம், பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம் மாதிரி வந்துட்டார். பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் செஞ்சுரி போடணும், ஒரு ட்ரா தான் ஆக போகுது மேட்ச், எதுவுமே நடக்கல. அட்லீஸ்ட் இவங்க செஞ்சுரி போட்டால் என்ன, அது கூட பொறுக்கல. வந்து என்ன பண்ணாரு, ஜடேஜா வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணி நம்ம ட்ரா பண்ணிக்கலாமா கேட்டப்ப ஜடேஜா நோன்னு சொல்லிட்டார். சொன்னோன்னா you want to score hundred against Harry Brook அப்படின்னு கேட்குறாரு. எப்படின்னா ஹாரி ப்ரூக் மெயின் பவுலர்ஸ்லாம் பவுல் பண்ண மாட்டாங்க. ஒரு part time bowler Harry Brook தான் ரொம்ப பவுலே பண்ண மாட்டார். ஸோ ஹாரி ப்ரூக் தான் பவுல் பண்ண போறாரு. அவர் இதில் வந்து நீ ஹண்ட்ரட் போடணுமா அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு நக்கலான பேச்சு பாருங்க. அதாவது சொன்னா ஐயோ சி ஹாரி ப்ரூக் பால்ல வந்து நம்ம செஞ்சுரி போடுறதா அது ஒரு அவமானமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓகே சொல்லுவாங்களா. இதெல்லாம் ஒரு இந்த மாதிரி என்ன பாருங்க எப்படி இருக்குன்னா. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா ஸ்டோக்ஸு பவுலர்ஸ்லாம் காலையிலேருந்து ரொம்ப ஒரு ரெண்டு நாள் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி ஒரு ரெண்டு நாள் கிட்ட அவ்வளோ தூரம் பவுல் பண்ணிட்டு பவுல் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. டாசனுக்குலாம் ரொம்ப வந்து டயர்டாகி கால்லாம் தசைப்பிடிப்பு மாதிரிலாம் வந்துருச்சு. அதனால அப்படி இருக்க சமயத்தில் ரொம்ப பவுலர்ஸ் இன்னும் வந்து நெக்ஸ்ட் மேட்ச்சுக்கு வந்து இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து ஃபைனல் TEST MATCH வந்து நடக்க போகுது லண்டன் ஓவரில். அப்படிங்கிறப்ப இவங்கெல்லாம் வந்து ரொம்ப போட்டு போட்டு ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. இவ்வளோ நேரம் போட்டாங்க, ஒரு ஃபோர்டீன் ஓவர்ஸ் போடல என்னங்க ஆகிட போகுது? அவர் சொல்கிற காரணம் பாருங்க, அந்த ஃபோர்டீன் ஓவர்ஸ் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அதனால அந்த அளவு வந்து அவங்களாம் இது பண்ண வேணாம், சரி ட்ரா தானே ஆக போகுது, எதுக்கு பவுல் பண்ணும் அப்படிங்கிறனால தான் நான் சொன்னேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. அவங்க கோச் ஒருத்தர் சொல்லிக்கிறார், இதே சுச்சுவேஷனில் வந்து அவங்க இருந்திருந்தாங்கன்னா இங்கிலாந்து அவங்க ஓகேன்னு சொல்லியிருப்பாங்க, ட்ரா பண்ணலாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க அப்படின்னா. சும்மா அந்த இடத்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்மளுக்கு நிஜமா சொல்லியிருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இவ்வளோ இஷ்டத்துக்கு பேசுவாங்கன்னு வச்சுங்க. பாருங்க, இவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மேட்சை தோத்துருவோம் அப்படி ஆகி இன்னிங்ஸ் இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகும்னு நினச்சி அட்லீஸ்ட் இல்லைன்னா தோத்துருவோம், கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, இது ஒரு பர்சன்ட் தான் இருக்கிற நிலமையில விக்கெட் போய் ரெண்டு பேரும் விளையாந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது. ஜடேஜாவுக்கு ஒரு செஞ்சுரி இப்போ போட்டால் ஃபிஃப்த் செஞ்சுரிங்க அவருக்கு, வாஷிங்டன் சுந்தருக்கு மெய்டன் செஞ்சுரி. ஸோ அதையாச்சும் போட்டால் ஒரு சந்தோஷம், இவ்வளோ நாள் கஷ்டப்படுறதுக்கு ஒரு ஒரு பலன் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கணும் இல்லைங்களா அந்த பேட்ஸ்மேனுக்கு. அது இவருக்கு பொறுக்கல உண்மையிலே காரணம் அதனால தான். ஏன்னா இவங்க பவுலர்ஸை மாற்றி மாற்றி பவுல் பண்ண சொல்லி கூட அந்த விக்கெட்டை எடுக்க முடியல இவங்களுக்கு. ஒரு ஒரு அசிங்கமாக ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் சும்மா காரணம். இதே வந்து ஒரு விக்கெட் போயிருந்துன்னு வச்சுங்க, இப்போ நாலு விக்கெட் போனது இன்னும் ஒரு விக்கெட் போச்சுன்னா அவங்க ட்ரை பண்ணி போட்டிருப்பாங்களா இல்லையா? கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. பவுலர்ஸ் வந்து அப்போ மட்டும் எப்படி போடுவாங்க? அதனால இது சும்மா ஒரு ஃபோர்டீன் ஓவர்ஸ்ல வந்து போடுறதுல ஒன்றும் ஆகிட போறல. இப்போ அஞ்சு ஓவர் போட்டாங்க, இன்னும் ஒரு பத்து ஓவர் ஒம்பது ஓவர் தான், என்ன ஆகிட போகுது? அப்படி ஒன்றும் டயர்டாக ஆகிட மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ட்ரா ஆறுனால சொல்கிறாங்க. ஏன்னா ஏன்னா சும்மா சப்பா கட்டுன்னு சொல்லுவாங்களா அது மாதிரி தான். உண்மையிலேயே உங்களுக்கு என்னன்னா இந்த விக்கெட் எடுக்க முடியல, அது இவங்க பெரிய விக்கெட் தான் தெரியாது, இவங்க விக்கெட் எடுக்க முடியலன்னு ஒரு அசிங்கம்னு நினைக்கிறாரு. அடுத்தாப்புல ரெண்டு பேரும் செஞ்சுரிலாம் போட விடக்கூடாது. அவங்க என்ன நல்லாவே ஓப்பனாகவே தெரியுது, ஆனால் சும்மா சொல்லிக்கிறாங்க, அது சொல்ல மாட்டாங்க. ஓ அவர் சொல்லிக்கிறார். சொல்லிட்டு சொன்னோன்னே பவுல் பண்ண சொல்கிறார், ப்ரூக்கை பவுல் பண்ண சொல்கிறார். நமக்கு ரூட்டு பவுல் பண்ணி யார் போட்டால் என்ன, நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு வந்து செஞ்சுரி போடணும் அவ்வளோதான். அவங்க என்ன வந்து அதான் உங்களுக்கு அந்த பிளேயர்ஸ்க்கு. ஸோ அவங்க போட்டு ஜடேஜா செஞ்சுரி போட்டார். ஜடேஜா செஞ்சுரி போட்டோன்னே உடனே இவர் ப்ரூக் வந்து அவர்கிட்ட ஹேண்ட் ஷேக் பண்ணலாம்னு வாஷிங்டன் சுந்தர்கிட்ட போய் கேட்குறாரு. அவர் அப்படியே கண்டுக்காம ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் போயிட்டார். போனதுக்கப்புறம் திருப்பி பவுல் பண்ணி வாஷிங்டன் சுந்தரம் வந்து செஞ்சுரி போட்டாருங்க. மெய்டன் செஞ்சுரிங்க. எவ்வளோ அற்புதமாக இருந்து பாருங்க.
ஒரு ரொம்ப பெருசா வந்து வாஷிங்டன் சுந்தர் சேர்க்கல. ஐபிஎல்ல சேர்த்ததுலேருந்து நல்லாவே விளையாடுறாரு. அவர் வந்து ஆல் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் ஆயிட்டு வர்றாரு. அதுவும் வந்து எஸ்பெஷலி வந்து பேட்டிங் நல்லா பண்ண ஆரம்பிக்கிறாரு. விக்கெட் எடுக்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா பேட்டிங் வந்து நல்லாவே பண்றாரு. நல்லா சில சமயத்துல நல்லா விக்கெட் எடுத்துறாரு. அதே மாதிரி இவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவ்வளோ ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து அவ்வளோ அற்புதமா பண்ணி ஒரு சமயம் ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. விக்கெட் கம்மியா எடுத்தாலும் பேட்ஸ்மேனா ஆயிட்டு வர்றாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஸ்ட்ராங் ஆயிட்டு வர ஆல்ரவுண்டர் கிடைச்சு ரொம்ப நல்லா இது பண்ணி ரெண்டு பேரும் செஞ்சுரி போட்டோன்னா ஓகே முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாங்க. அதுல பாருங்க, அது கொடுத்துட்டு ஹேண்ட் ஷேக் பண்றப்ப வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து கை கொடுக்குறாரு ஸ்டோக்ஸ். ஜடேஜா கொடுக்காமே போறாரு வேணும்னே. அந்த காண்டு அந்த கோவம். உடனே ஜடேஜா போய் அவர்கிட்ட பேசுற பேசுறாரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா உடனே ஓகே அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாரு. அவன் முகத்தை கூட பார்க்கல, ஏதோ கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. இது ஒரு ஜென்டில்மேன் கேம்னு சொல்லுவாங்க. சார் விளையாட்டுல கோவம் வர்றது போறது சகஜம்னு வச்சுங்களேன். ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் மறந்துட்டு அவங்க ஒரு கை கொடுக்கணும் போகணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து அப்படியே இதா வச்சுக்கிட்டு ரொம்ப, ஏன்னா போனதை கூட பாருங்க, நம்ம ஜடேஜா இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்தது போச்சு பார்த்தீங்களா. ஏன்னா அவங்க லேட் பண்ணாங்க, அதாவது அவுட் ஆயிடுவோமான்னு சொல்லிட்டு மொதல் நாள் வந்து இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அது இதுன்னு சொல்லிட்டு அந்த இது சைட் ஸ்க்ரீனில் வந்து மறைக்குது போகுது அப்படிலாம் சொல்லி டிலே பண்ணிட்டே இருந்தாங்க அப்படிலாம் சொல்லி இவங்க சண்டை மாதிரி வந்தது. ஆனால் அது முடிச்சதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சப்பறம் எல்லாருக்கும் போல வந்து இவன் இவரு தோத்துட்டார் பார்த்தீங்களா. சிராஜ் ரொம்ப அழுதோன்னா வந்து தட்டி கொடுத்துட்டு ரொம்ப ஆறுதல்லாம் சொன்னாங்க. அது மறந்துட்டு, ஏன்னா அவங்க ஜெயிச்சுட்டாங்க, அதனால வந்து பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஜெயிக்க முடியலங்கிறத விட விக்கெட் எடுக்க முடியல, இவங்க ரெண்டு பேரும் ட்ரா பண்ணிட்டாங்களே ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்கிறது ரொம்ப கோவம். அந்த கோவத்தோட வெளிப்பாடு தான் இப்படிலாம் பண்ணிட்டு ஒரு கை கொடுக்காம போறதுல ரொம்ப சில்லியா இருந்தது. ரொம்ப ஸ்டோக்ஸ் பண்ணது கண்டிப்பா தப்பு. எல்லாமே ரொம்ப ஒரு கண்டிக்கத்தக்கதா சொல்றாங்க. காவஸ்கர் என்ன சொல்றாரு, நானா இருந்தா அந்த ஃபிஃப்டீன் ஓவர்ஸும் நீ போடுன்னு சொல்லியிருப்ப என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ற. முன்ன ஒருத்தர் எயிட்டிஸ்ல வந்து இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்தப்ப மேட்ச் நடந்ததுங்க. அப்போ கூட டெஸ்ட் மேட்ச்ல இப்படிதான் அவங்க வந்து விக்கெட்லாம் போயிட்டு கபில் தேவ் வந்து ஒரு எயிட்டிஸ்ல இருந்தாரு. அப்ப கிளைவ் லாய்டுன்னு தான் நினைக்கிறேன், அவரா ரிச்சர்ட்ஸான்னு தெரியல, கிளைவ் லாய்டு தான் கேப்டனா இருந்தாரு. அவர் வந்து மேட்சை ட்ரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ பயங்கர ஆளை வச்சு பயங்கரமா போட ஆரம்பிச்சிட்டாங்க பால்லாம் கண்ணாப்பின்னான்னு. அதெல்லாம் அடிச்சு செஞ்சுரி போட்டார் கபில் தேவ். ஸோ அது மாதிரி இது மாதிரி அவங்களுக்கு ஃபேவரா அது எப்படி ஒருத்தர் வந்து கேட்கிறாருன்னா கேட்கறதே ஃபர்ஸ்ட் தப்பு. அப்படியே கேட்டு முடியலன்னா அவங்க இஷ்டம். ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு வந்து இவங்க இவங்க வேணா அப்படி பண்ணலாம் சொல்ற மாதிரி. மேபி அவங்க விளையாடுறப்ப நாங்கள் விட்டு கொடுத்துட்டு பரவாயில்ல ட்ரா பண்றோம் சொன்னா ஓகே போயிடுவோம். ஆனால் அவங்க சொன்னதை அவங்க செய்யணும்னு கிடையாது, இந்தியன்ஸ் செய்யணும்னு கிடையாது, அவங்கவுங்க விருப்பம். அதில் முக்கியமாக பாருங்க, அவர் மேடன் செஞ்சுரி போட்டிருக்காரு வாஷிங்டன் சுந்தர். இவர் அஞ்சாவது செஞ்சுரி, அதுதான் முக்கியம். அப்படி இப்போ ஒண்ணுமே இல்லாத மேட்ச்ல வந்து இவர் பண்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அதை கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உப்புச்சப்பு இல்லாமல் முடிச்சுட்டு போகணும்னு நினைச்சார். நல்ல வேளை இவங்க வந்து விடாம இருந்து போட்ட. இதே வந்து வேற பெரிய ஆளா கோலி, தோனி அப்படி க சச்சின்லாம் இருந்திருந்தாங்கன்னா அப்படி பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. இவங்க சின்ன ஆளுங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஸோ அற்புதமா இருந்துங்க. அவ்வளோ பாருங்க. அது ஸோ இதுலேருந்து ஒரு சாதாரண தோக்க வேண்டிய மேட்சை கூட அவங்க அவ்வளோ வைராகியத்தோட நம்மளால முடியும் ஜெயிக்கணும் ஒரு டீம் ஒர்க்கா அப்படி பண்ணி யங்ஸ்டர்ஸ்லாம் எவ்வளோ இது பண்ணி அழகா விளையாண்டு DRAW பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சான்சஸ் ரொம்ப கம்மி. யாருமே எதிர்பார்க்கல இவங்க வின் DRAW பண்ணுவாங்கன்னு நம்பவே இல்ல. நான் கூட வந்து கொஞ்சம் பார்த்தேன் மேட்ச். அப்புறம் வெளியில போயிட்டு அப்புறம் ஸ்கோர் பார்த்துட்டு இருந்தேன். இதுல இதுல பார்த்துட்டு இருந்தேன். ஜியோ ஹாட்ஸ்டார்ல பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா விக்கெட்டே போடாம அவ்ளோ அற்புதமா இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது மேட்ச். இந்த வ ஸோ இப்போ வந்து அவங்க வந்து டூ ஒன்னுன்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. DRAW பண்ணனால அடுத்த மேட்ச் வந்து எப்படியாச்சும் ஜெயிக்கணும். ஜெயிச்சா தான் அவங்களுக்கு வந்து டூ டூன்னு வந்து ஆகும். இல்லைன்னா வந்து அவங்க சீரிஸ் ஜெயிச்சிருவாங்க. ரிஷப் பண்ட் வந்து கூட பார்த்தீங்கன்னா, கால்ல பாவம் அவருக்கு அடிபட்டுட்டு அவர் விளையாட முடியாது. அதுபோல இஷான் கிஷனை கேட்டாங்களாம், அவர் தான் விளையாடுறேன்னு. அவருக்கு ஏதோ அடிபட்டுருக்கு வர முடியலன்னொன்னே, இப்ப ஜெகதீசனை சேர்த்துருக்காங்க போல இருக்கு விக்கெட் கீப்பிங். அப்புறம் அவரை சேர்த்துருக்குறாங்க. ஆ இது மாதிரி இருக்குங்க. இது ஏன் ஜுரேல் சேர்க்கலன்னு தெரில. அ ஜெகதீஷ் தான் சேர்த்துருக்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் வந்து எப்படி இருக்கும் பிளேயிங் லெவன் தெரியல. ஸோ அவ்வளோ அற்புதமான மேட்ச். ரொம்ப நம்பவே முடியலங்க. இதெல்லாம் உண்மையா அப்படி சொல்லி மாதிரி அவ்வளோ நல்லா இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இதுல வந்து அதான் இது இவ்வளோ வந்து அவ்வளோ அற்புதமா போட்டு, ரொம்ப நல்லா பிரமாதமா இருந்ததுங்க அது. ஆனா வந்து ஜெய்ஸ்வால் இவங்கலாம் வந்து கொஞ்சம் சாய் சுதர்சனுக்கும் ஒரு தமிழ்நாட்டுக்காரரு வாஷிங்டன் சுந்தர் போய் அவ்வளோ நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதே மாரி சாய் சுதர்சனுக்கு என்ன டைம் சரியில்லன்னு தெரியல பாவம். அவரு வந்து ஃபர்ஸ்ட்டுல வந்து சிக்ஸ்டி ஒன் எடுத்தாரு. இதுல வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அவரும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி விளையாடணும். ஜெய்ஸ்வாலும் ஒரு கன்சிஸ்டன்ட்டா விளையாடணும். ஒரு சமயம் விளையாடுறாரு, ஒரு சமயம் அவுட் ஆகுறாரு. ஒரு நம்பி வந்து அடிப்பாருன்னு சொல்ல முடியல. அதில கொஞ்சம் மாத்தி விளையாட ஆரம்பிக்கணும். இது மாரி வந்து நெறைய வந்து இவங்க வேணும்னே கோவம் மூட்டுறது, பேசுறது இதெல்லாம் வேற பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மெயினா ஆ ஆஸ்திரேலியன்ஸ் தான் ரொம்ப பண்ணுவாங்க. இப்போ வந்து இவங்களும் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுலலாம் ரொம்ப பெர்ஃபெக்ட், ரொம்ப ஜென்டில்மேன்னா யாருன்னா நியூசிலாந்து தாங்க. ரொம்ப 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 சமத்து, ரொம்ப இதா பண்ணுவாங்க. அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா. ஆனா இவங்க வந்து இது மாரி கோபம் மூட்டி, இது மாரி பண்றது இதெல்லாம் வந்து ரொம்ப விளையாட்டுல வந்து கான்சன்ட்ரேஷன குறைக்கும். வேணும்னே வந்து சீண்டி விடுற மாரி. அது ரொம்ப தப்பு. எல்லாருமே ரொம்ப வந்து இத கண்டிக்கத்தக்கது. எல்லாமே வந்து பண்ணக்கூடாது. ஸ்டோக்ஸ் பண்ணது கண்டிப்பா தப்பு அப்படிங்கிற மாரி தான் சொல்லியிருக்கிறாங்க. அ அடுத்தாப்புல வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து லண்டன் ஓவல்ல வந்து நடக்க போகுதுங்க மேட்ச். Final test match. இது எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஆவலோட எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இந்த இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.